அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி அகர வரிசையில் தமிழ் செய்திகளை பார்க்கலாம். U G C NET SLET P G T R B Tamil படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காணொளி ஒரு அரிய ஒரு செய்தியை தரக்கூடிய செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே படித்தவங்களுக்கு ஒரு திருப்புதல் செய்கிற மாதிரி இருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அகத்திய மாணவர்களின் எண்ணிக்கை பன்னெண்டு பேர். அகத்தியர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததாக கூறப்படக்கூடிய செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு. அகநானூற்றில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு இதுபோல் ஒற்றை படை எண்களை கொண்ட திணைப்பாடல் பாலைத்திணை. ஒவ்வொரு திணைக்கும் ஐந்து திணைக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. அகநானூற்றில் பத்து இருபது நாற்பது இதுபோல் வரக்கூடியதெல்லாம் நெய்தல் திணைப்பாட்டு. அதே போல் ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு இந்த மாதிரி வர்றதெல்லாம் குறிஞ்சி திணைப்பாட்டு. அகநானூற்றில் நாலு பதினாலு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு இந்த மாதிரி எண்ணிக்கையில் வரக்கூடியதெல்லாம் முல்லை திணைப்பாட்டு. ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தாறு இதுபோல் வரக்கூடியதெல்லாம் மருத திணைப்பாட்டு. அகநானூற்றில் பாடல் தொடரால் பெயர் பெற்ற புலவர் யாருன்னா நோய்ப்பாடியார் ஊட்டியார் அவர்கள். அடிவரையறை பதிமூணு அடி சிறுமை, முப்பத்தோரு அடி பெருமை கொண்டது. அகநானூற்றின் இரண்டாம் பகுதி, மொத்தம் மூணு பகுதியை பிரிச்சிருப்பாங்க. களிற்றியான நிலை, மணிமடை பவளம், நிற்றிலை நித்திலை கோவை அப்படின்னு. அதில் இரண்டாம் பகுதி மணிமடை பவளம் நூற்றி எண்பது பாட்டு. இந்த நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் வேங்கடசாமி நாட்டார், ரா வெங்கடாஜல பிள்ளை அவர்கள். அகநானூற்று முழுமைக்கும் உரை எழுதியவர் வேங்கடசாமி நாட்டார், ரா வெங்கடாஜலபதி வெங்கடாஜலம் பிள்ளை அவர்கள். அகநானூற்றின் பாடல்களுக்குள்ள பழைய உரை தொண்ணூறு. அகநானூற்றின் மூன்று பிரிவுகள் முதலே சொன்ன இல்லையா, களிற்றியான நிறை, மணிமடை பவளம், நித்திலை கோவை. களிற்றியான நிறையில் நூற்றி இருபது பாட்டு, மணிமடை பவளம் நூற்றி எண்பது, நித்திலகோவை நூறு, மொத்தம் நானூறு பாட்டு. இதில் முதல் பகுதி களிற்றியான நிறை. முதல்ல பதிப்பித்தவர் யார்? ராசகோபால் அவர்கள், வே ராசகோபால். இப்போ கடைசியாக நடந்த செட்டில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அகநானூற்றை முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னு, வே ராசகோபால்.
மூன்றாம் பகுதி நித்திலக்கோவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு வினா. அகநானூற்றுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் நெடுந்தொகை என்று அழைக்கிறோம். அகநானூற்றுக்கு பாயிரம் எழுதியவர் யாருன்னா இடையன். இடையன் நாட்டு மணங்குடியான் பால்வண்ணத்தேவன் வில்லவத்தரையன் அவர்கள் பாயிரம் எழுதியிருக்கிறார். அகநானூற்றை தொகுத்தவர் உப்பூரி குடிகளார் மகனார் உருத்திர சன்மன் அவர்கள். தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அக அகப்பொருள் பாடுபொருள் பாடுவதற்கேற்ப சிறந்த யாப்பு வடிவங்கள் கலிப்பா சொல்லலாம், பரிபாடல் சொல்லலாம். தொல்காப்பியர் சொல்கிறார். அகப்பொருள் பாடுவதற்கு சிறந்த யாப்பு வடிவங்கள் கலிப்பாவும் பரிபாடலுமா. அகராதி நிகண்டு ஆசிரியர் சிதம்பரம் வனசித்தர் அவர்கள். அகலிகை வெண்பா நூலாசிரியர் சுப்பிரமணிய முதலியார் அவர்கள். அசோகன் காதலி நாவலாசிரியர் அரு ராமநாதன். அசோமுகி நாடக ஆசிரியர் அருணாச்சல கவி அவர்கள். அஞ்சி ஓடுவோர் மீது பகை தொடுதல் தளிஞ்சி ஆகும். அடிக்குறிப்புகளால் சிறப்பு பெற்ற நூல்கள் ஐங்குறு நூறு பதிற்று பத்து. அடிநூல் ஆசிரியர் நத்தத்தனார். அடியார்க்கு நல்லாரை ஆதரித்தவர் பொப்பண்ண பொன்னப்ப காங்கேயன் அவர்கள். அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட அறநூல் எதுனா திருக்குறள் தான். அதிகமானை சிறப்பித்து பாடிய புலவர் ஔவையார் அவர்கள். அந்தக கவி அந்தக கவிராயர் எழுதிய உலா திருவாரூர் உலா அவர்கள். அந்தாதி தொடை முதலில் இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து, அது நான்காம் பத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. அப்துல் ரகுமான் ஆலாபனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அப்பாவின் ஆசை சிறு நாடகம் அரு ராமநாதன் அவர்கள். அபிதான சிந்தாமணி என்னும் பேர் அகராதியை இயற்றியவர் ஆ சிங்காரவேலு முதலியார் அவர்கள். அம்பிகாபதி அமராவதி நாடக ஆசிரியர் மறைமலை அடிகள். அம்பிகாபதி கோவையை பாடியவர் அம்பிகாபதி. அம்மா வந்தாள் தி ஜானகிராமன் நாவல். அமரதாரா என்னும் கல்கியின் கடைசி நாவலை பூர்த்தி செய்தவர் கல்கியின் மகள் ஆனந்தி. அமிர்த சாகரர் பிறந்த ஊர் தீபங்குடி. அரக்கு மாளிகை நாவலாசிரியர் லட்சுமி. அரசனால் செய்யப்படும் சிறப்பு மாராயம் எட்டி ஏனாதி காவிதி. அரசனின் துயில் சிறப்பை கூறுவது கண்படை நிலை வாகைத்திணையில் இடம்பெற்றிருக்கிறது. அரசனுக்கு அறிவுரை கூறுவது செவியறியூர் பாடான்.
அரிகேசரி என அழைக்கப்படும் மன்னன் நின்றசீர் நெடுமாறன். அரிச்சந்திர புராண ஆசிரியர் வீர கவிராயர். அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருந்தவர் மாணிக்கவாசகர் அவர்கள். அருணகிரிநாதரின் சந்தப்பாடல் திருப்புகழ். அரும்பை தொள்ளாயிரம் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். அளவையால் பெயர் பெற்ற பழைய உரை பன்னிரு படலம். அலிபாதுஷா நாடக ஆசிரியர் வண்ண களஞ்சிய புலவர். ஔவையார் நாடக ஆசிரியர் எத்திராஜுலு. அவனும் அவளும் நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். அழிந்து பட்ட படைக்கு மாறாக பிற நின்று தடுத்து நிறுத்துதல் அழிபடை தாங்கல். அறநெறிசாரம் முனைப்பாடியார். அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் அவர்கள். அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா கல்கி. அறுவகை இலக்கண ஆசிரியர் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். அன்று வேறு கிழமை புதுக்கவிதை ஆசிரியர் ஞானக்கூத்தன். அன்னி மெலினி காப்பிய நாடகம் எழுதியவர் மு. உலகநாதன். அஷ்டபிரபந்தத்தின் மறுபெயர் திவ்ய பிரபந்த சாரம். திவ்ய பிரபந்த சாரம். அச்சாரக்கோவை ஆசிரியர் பெருவாய் மல்லியார். ஆச்சாரிய ஹிருதயம் நூலாசிரியர் அழகிய மணவாளர். ஆசிரியர் பெயர் தெரியாத சங்கப்பாடல்கள் எண்ணிக்கை நூற்றி இரண்டு. ஆட்டனத்தி ஆதிமந்தி ஆசிரியர் கண்ணதாசன். ஆண்டவர் பிள்ளைத்தமிழ் ஆசிரியர் ஜவ்வாது புலவர். ஆண்டிப்புலவர் எழுதிய நிகண்டு ஆசிரிய நிகண்டு. ஆணை ஆயிரம் அமரடி வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. ஆத்மபோத பிரகாசிகை நூலாசிரியர் சரவணமுத்து புலவர். ஆதிச்சநல்லூரில் கண்டெடு கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழியின் சிறப்புகள் கிமு எட் எட்நூறு காலம் தமிழ் எழுத்துக்கள் இடம்பெற்றது. ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் தந்தவர் சிந்தாதேவி. ஆயிடை பிரிவு பரத்தையர் பிரிவு. ஆயிரம் எண்ணூறு ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம் என்ற நூலின் ஆசிரியர் கனகசபை பிள்ளை அவர்கள். ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்த எழுதப்பட்ட இலக்கியம் குறிஞ்சிப்பாட்டு. ஆலவாய் அழகன் நாவலாசிரியர் ஜெகசிற்பியன். ஆறாம் இலக்கணம் புலமை இலக்கணம். ஆறில் ஒரு பங்கு பாரதியார். ஆறுமுக நாவலருக்கு நாவலர் பட்டம் வழங்கிய நிறுவனம் திருவாடுதுறை மடம். இசை ஆராய்ச்சிக்கு பெருந்துணை புரிந்த உரை அடியார்க்கு நல்லாருடைய உரைதான். இசை சங்கம் இலக்கியங்கள் குருகு வெண்டாளி வியாழமாலை அகவல்.
இடைக்காலத்தில் தோன்றிய நாடகம் குறவஞ்சி. இடைக்கால இடைச்சங்கத்தினுடைய மொத்த புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு. இடைச்சங்கத்தை ஆதரித்த அரசர்கள் ஐம்பத்தி ஒம்பது. இடைச்சங்க இலக்கியம் அகத்தியம், தொல் தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம், இசை நுணுக்கம். இடைச்சங்கம் இருந்த இடம் கபாடபுரம். ஆண்டுகள் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். இதிகாச நிகழ்வுகள் அதிகம் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல கதை கவிதையாசிரியர் வைரமுத்து. இந்திய அரபு எண்ணான பதின்கூற்று பழந்தமிழர் கண்டுபிடிப்பு. இந்திய மொழியில் முதன் முதலாக வெளிவந்த நூல் துர்க்கேச நந்தினி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. இந்திய மொழியில் முதன் முதலாக வெளிவந்த நூல் துர்க்கேச நந்தினி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. இந்தியா எனும் இதழ் நடத்தியவர் பாரதியார். இந்திரகாளியம் எனும் பாட்டியல் நூலை எழுதியவர் இந்திரகாளியர். இந்திராயன் படைப்போர் எழுதியவர் புலவர் அலியார் அவர்கள். இமிழ்குரல் முரசம் மூன்றுடன் ஆளும் எனும் அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. இயலிசை நாடகம் குறித்து கூறும் முதல் நூல் பிங்கலம். இயற்பா இசைப்பா என பிரிக்கப்படும் நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். இயற்பெயர் சுட்டப்படும் சங்கப்புலவர் எண்ணிக்கை நானூற்றி எழுபது. ரகுநாத சேதுபதி மன்னரின் அவைகள புலவராக இருந்தவர் படிக்காசு புலவர் அவர்கள். இரட்சணிய குரல் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. இரட்டை புலவர்கள் பாடிய உலா ஏகம் ஏகம்பரநாதர் உலா. இரட்டை புலவர்களின் பெயர் இளஞ்சூரியன், முதுசூரியன். இரண்டாம் குலோத்துங்கனிடம் அமைச்சராக இருந்தவர் சேக்கிழார் பெருமான். இரத்தின சுருக்கம் இயற்றியவர் புகழேந்தி புலவர். ராபர்ட் நொபிலி தமிழகம் வந்த ஆண்டு பதினேழாம் நூற்றாண்டு தொடக்கம். ராம நாடக கீர்த்தனைகள் எழுதியவர் அருணாச்சல கவிராயர். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் மருதூர். ராமலிங்க அடிகள் பாடல் தொகுப்பு திருவருட்பா. ராமாயண உள்ளுரை பொருளும் தென்னிந்திய சாதி வரலாறும் நூலாசிரியர் சுப்பிரமணிய முதலியார் அவர்கள். ராமானுச நூற்றந்தாதி அமுதனார் அவர்கள். ராவண காவியம் புலவர் குழந்தை. ராச ராஜ சுர நாடகம் நடிக்கப்பட்ட ஆண்டு கிபி பத்து நூற்றாண்டு. இருபத்தி ரெண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல் திருக்குறள். இரும்புக்கடல் என அழைக்கப்படும் நூல் பதிற்று பத்து. இருவகை நாடக இன்பியல் துன்பியல்தான். இலக்கண உலகின் ஏக சக்கரவர்த்தி பாணினி. இலக்கண விளக்க சூறாவளி சிவஞான முனிவர். இலக்கண விளக்கம் திருவாரூர் வைத்தியநாத தேசிகர் அவர்கள்.
இலக்கண கொத்தின் ஆசிரியர் சுவாமிநாத தேசிகர். இலக்கிய உதயம் நூலாசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. இலக்கியம் இதழாசிரியர் சுரதா. லங்கேஸ்வரன் நாடக ஆசிரியர் ஆர் எஸ் மனோகர். இல்லாண்மை எனும் நூலாசிரியர் கனக சுந்தரம் பிள்ளை. இளங்கோவடிகளுக்கு கண்ணகி கதையை கூறியவர் சாத்தனார் அவர்கள். இறந்த மறவன் புகழை பாடுதல் மண்ணை காஞ்சி. இறந்தவரின் தலையைக் கண்டு அவன் மனைவி இறந்து விடுவது தலையொடு மொழிதல். இறந்துபட்ட வீரர்களுக்கு பாணர்கள் இறுதிக்கடன் செய்வது பாணாட்டு தும்பை. இறையனார் அகப்பொருளுக்கு உரை எழுதியவர் நக்கீரர் அவர்கள். இறைவன் ஞானசம்பந்தருக்கு பொற்றாளம் அளித்த தலம் திருக்கோலக்கா. திருக்கோலக்காவில் பொற்றாளம். இறைவன் மாணிக்கவாசகரை ஆட்கொண்ட ஊர் திருப்பெருந்துறை. ஈட்டி எழுபது ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். ஈரச சீரின் வேறு பெயர் ஆசிரிய உரிச்சீர். ஈன்று புறந்தருள்தல் என் தடை கடனே பொன்முடியார். உவேசாவின் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உட்கார்ந்து எதிரூன்றல் எதிரூன்றல் காஞ்சி. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்றவர் திருமூலர். உண்டாட்டு கள் குடித்தல். உண்டால் அம்மை இவ்வுலகம் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே புறநானூறு. உண்பவை நாலு உடுப்பவை இரண்டே நக்கீரர். உமைபாகர் பதிகம் பாடியவர் படிக்காசு புலவர். உயிர்களிடத்து அன்பு வேணும் பாரதியார். உரிச்சொல் நிகண்டு காங்கையர் அவர்கள். உரிப்பொருள் என தொல்காப்பியம் கூறுவது ஒழுக்கம். உரை நூல்களுள் பழமையானது இறையனார் அகப்பொருள் உரை நக்கீரர் அவர்கள் அவர்களுடைய உரை. உரை மன்னர் என காசுப்பிள்ளை வியந்து பாராட்டுபவர் சிவஞான முனிவர் அவர்கள். உரையாசிரியர் சக்கரவர்த்தி வைமு கிருஷ்ண கிருஷ்ணமாச்சாரியார். உரையாசிரியர் என்றழைக்கப்படுவர் இளம்பூரணர். அவருடைய காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. உரையாசிரியர்கள் நூலாசிரியர் மு வை அரவிந்தன். உரையாசிரியர்களால் அதிக மேற்கோள் காட்டப்பட்ட சங்கநூல் குறுந்தொகை. உரைவீச்சு நூலாசிரியர் சாலை இளந்திரையன். உலக மொழிகள் நூலை எழுதியவர் ச அகத்தியலிங்கம். உலக பெருமொழிகளில் தனிநிலை வகை சீன மொழி. பல வகை உலகம் பலவிதம் சாமிநாத சர்மா. உலகின் முதல் நாவல் பாமெலா.
உவமான சங்கிரகம் நூலின் ஆசிரியர் திரு வில்லிபுத்தூரார் திருவேங்கட ஐயர். உவமை கறிஞ கவிஞர் சுரதா. உளிஞ்சை வேந்தனை திருமாலாக கொண்டு புகழ்ந்துரைப்பது கந்தழி. உளிஞ்சை திணைக்கான புறத்திணை மருதம். உழுது வித்திடுதல் உளிஞ்சை படலம். உள்ளத்தில் ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம் பாரதியாருடையது. உண்ணம் நிமித்தத்தை உணர்த்தக்கூடிய மரம் உண்ணம். ஊசிகள் கவிதை மீரா. ஊர்கொலை தீயிட்டழித்தல். ஊரும் பேரும் நூலாசிரியர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள். ஊருட தோற்றமும் உரித்தன மலிவ உலாவினுடைய பாட்டு. ஊற்றங்கால் ஆண்டிப்புலவர் உரை நன்னூல். எகிப்து பிரமிடுகளில் காணப்படும் தமிழ்நாட்டு பொருட்கள் தேக்கு மரம், மசுலின் துணிகள். எகிப்து, சுமேரியா, மொகஞ்சதாரோ, ஹரப்பா நாகரிகங்களுக்கு அடிப்படையான மக்கள் தமிழர்கள் தான். எச் ஏ கிருஷ்ணபிள்ளை எழுதிய ரட்சணிய யாத்திரிகம், ஜான் பன்யன் எழுதிய த பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் அதை தழுவி எழுதப்பட்டது. எட்டு தொகை நூல்களில் அகநூல் ஐந்து. எட்டு தொகை நூல்கள் அதிகமான அடிவரையறை பரிபாடல். எட்டு தொகை நூல்கள் புறநூல் மூணு. எட்டு தொகை நூல்கள் அகப்பாட்டு ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை இதெல்லாம் சொல்லலாம். அகமும் புறமும் கலந்தது பரிபாடல் தான். புறப்பாட்டு புறநானூறு பதிற்று பத்து. சிற்றலை மூன்றடி சிறுமை, அதிக அளவு பேரலை நூற்றி நாற்பது. எண் பெருந்தொகை எட்டு தொகை தான். எதிர்நீச்சல் நாடகாசிரியர் கே பாலச்சந்தர். எழில்காத்தல் நொச்சி. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனை ஔவையார் புறநானூற்றுப்பாட்டு. எழுவாய் வேற்றுமைக்கு உருபு உண்டு என்றவர் புத்தமித்திரர் அவர்கள். எழுவாய் வேற்றுமைக்கு உருபு உண்டு என்றவர் புத்தமித்திரர். என் சரிதம் ஆசிரியர் உவேசா. இயேசுநாதர் சரித்திரம் நூலாசிரியர் தத்துவ போதக சுவாமிகள். ஏமாங்கதத்து இளவரசன் நாவலாசிரியர் திருவிக்கா. ஏலகம் ஆட்டுக்கிடாய். ஏழைபடும்பாடு நாவலாசிரியர் சுத்தானந்த பாரதியார். ஏறு தழுவுதல் கூறும் நூல் கலித்தொகை.
ஐங் ஆதன் ஆவணி குட்டுவன் கருமான் கிள்ளி மன்னர்களை கூறும் நூல் ஐங்குறுநூறு. யங் ஐங்குறுநூற்றில் இந்திரவிழா, மார்கழி, நீராடல், தொண்டி, கொற்கை இதெல்லாமே ஐங்குறுநூறு நூல் தான். கழனி, ஊரன், மார்பு, பழமை இதெல்லாமே ஐங்குறுநூறு. குறிஞ்சிப்பாடும் குறிஞ்சிப்பாட்டு ஐங்குறுநூற்றில் கபிலருடைய பாட்டு. நெய்தலுக்கு அம்மூவனார். நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க ஐங்குறுநூற்று பாட்டு வரி. பாலை பாலை ஓதலாந்தை. பேதை பருவ மகளிர்கள் விளையாட்டுகளில் இடம்பெற்ற நூல் ஐங்குறுநூறு. மருதம் ஓரம்போகியார், முல்லை பேயனார், அடிவரையறை மூன்றடி சிறுமை ஆறடி பெருமை கொண்டது. இது வரைக்கும் நம்ம இரநூறு வினாக்கள் பார்த்துருக்குறோம். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற பகுதிகள் பார்க்கலாம். மொத்தம் ஆறுநூறு வினாக்கள் நம்மகிட்ட இப்போ தொகுப்பில் இருக்குது. முதல் இரநூறு பார்த்துருக்குறோம். திரும்ப திரும்ப போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க, படிங்க, இடைவிடாத படிங்க. வெற்றிகள் நமக்காக காத்திருக்கிறது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.